Hello friends, welcome to Sakthi land promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, கன்னியாகுமரி மாவட்டத்திலே ரொம்ப மிக மிக விலை குறைஞ்ச ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயில், நாகர்கோயில் இடத்துல பார்த்தீங்கன்னா கோட்டார் பறக்கை, இந்த பறக்கை தாண்டியாச்சுன்னா வரக்கூடிய ஊர் தான் தெங்கம்புதூர். இந்த தெங்கம்புதூரில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த வீடு அமைஞ்சிருக்குது. அது வீடுக்கு முன்னால் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாற்பது அடி ரோடு, நாற்பது அடி கவர்மெண்ட்டு தார் ரோடு இருக்குது. அந்த ரோட்லேருந்து நமக்கு பதினாறு அடி ரோடு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இது வந்துட்டு பதினாறு அடியும் உங்களுக்கு தார் ரோடு தான், அரசாங்க தார் ரோடு தான். ஸோ அந்த ரோட்டில் அமைஞ்ச ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடு அப்படி பார்த்தீங்கன்னா மூணு சென்ட் பரப்பளவு, மூணு சென்ட் பரப்பளவில் உங்களுக்கு இந்த வீடு அமைச்சிருக்காங்க பாருங்கள். இந்த வீடோடைய நான் வந்து ஃப்ரண்ட்டை காணிக்கிறேன் பாருங்கள். நல்ல ஃப்ரண்டேஜோட சூப்பராக ஒரு வீடை தான் கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள். பெரும்பாலும் பெரும்பாலும் லோ பட்ஜெட்டில் வரக்கூடிய வீடுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சடி பாதை, நாலடி பாதையில் தான் இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வீடு வந்து ஒன்றரை சென்ட், ரெண்டு சென்ட் இந்த மாதிரிப்பட்ட இதுதான் இருபது லட்சம், இந்த இருபத்தஞ்சி லட்சத்துக்குலாம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பதினாறு அடி பாதையில் மூணு சென்ட் நிலப்பரப்போட எல்லா வசதிகளும், கார் பார்க்கிங், கார் கூட நிற்கிற மாதிரி எல்லா பார்க்கிங்கோட தான் ஒரு பெரிய வீடை நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வீடு வீடுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடை ஒட்டி, அதாவது வீடு வீடு முடிஞ்சவொடனே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பற்றை, மரப்பற்றைன்னு சொல்லுவாங்க, அதாவது இந்த ஆசாரி பற்றைன்னு சொல்லுவாங்க. ஸோ அது ஒன்று இப்போ வச்சு ரன் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அதை நாங்கள் உங்களுக்கு காணிக்கலாம், நீங்கள் நேரில் வர டைமில் நம்ம அதை பார்க்கலாம். ஸோ அப்படிப்பட்டவங்க, அதாவது வீடு வீட்டுக்கு பின்னால் ஒரு உங்களுக்கு ஒரு ஆதாயம் தரும் ஒரு வேலை பார்க்குற மாதிரி ஒரு பற்றை வச்சு நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு ஒரு செட்டம் இருக்குது. ஸோ எல்லா வசதிகளும் நிரம்பி தான் இந்த வீடு வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா மொத்தமே மொத்தமே இந்த வீட்டுக்கு எல்லாமே மொத்தமே சேர்த்து தான் பதினேழு லட்சம் கேட்குறாங்க. வீடு, அந்த உங்களுக்கு செட்டு, குடோன் குடோன் செட்டு எல்லாம் சேர்த்து தான் உங்களுக்கு பதினேழு லட்சம் வந்திருக்குது. க கன்னியாகுமரி மாவட்டத்தில் இவ்வளோ ஸ்பெஷலிட்டிஸ், எல்லா ஸ்பெஷலும் கொண்டு உங்களுக்கு பதினேழு லட்சத்துக்கு இந்த மாதிரி வீடு கிடைக்கிறதுலாம் ரொம்ப ரேரு. ஸோ உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி லோ பட்ஜெட்டில் வந்திருக்குது. இப்போ நீங்கள் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வந்து என்ட்ரன்ஸ் ஆகிறோம், வீடை சுற்றி வந்துடலாம். அண்டு முன்னால் பார்த்தீங்கன்னா கார், சின்ன கார்லேருந்து பெரிய கார் வரைக்கும் விட்டுக்கலாம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஹாலு, ஹாலு பார்த்தீங்கன்னா ஹால்லே வந்து உங்களுக்கு ஒரு போர்ஷன் தனியாக பண்ணி கிச்சன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து கிச்சன் என்ன இது பெட்ரூம் பார்க்குறீங்க, இதுக்கு முன்னால் நீங்கள் கிச்சன் பார்த்துருப்பீங்க. கிச்சனை வந்து மேலே கொண்டு வந்திருக்காங்க. அதாவது மேலே இந்த வீட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் மேலே எடுத்துகிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு காணிக்கிற பாருங்க. கீழே தற்சமயம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் அப்படின்னு இருக்குது. வீட்டுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய செட்டு, அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்துட்டு கார்பெண்டர் கார்பெண்டர் செட் அப்படின்னு நம்ம அந்த ஆசாரி செட்டு அப்படிம்பாங்க, அது ஒன்று இருக்குது. இது மேலே பார்த்தீங்கன்னா மேலே இப்போ வந்து ஒரு பெட்ரூம் எடுத்துகிட்டு இருக்காங்க, ஒரு பெட்ரூம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிச்சன் எடுக்கிறாங்க. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாலோ பிளாக்கில் எடுப்பாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செங்கல் கட்டு, அதாவது செங்கல் எழுப்புனது தான். நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு உறுதியான வீடு தான். ஸோ பாருங்கள் எல்லாம், அதாவது இப்போ அந்த வீடு எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னாச்சுன்னா நிதி நெருக்கடி, கொஞ்சம் பணம் நெருக்கடி காரணமாக இந்த வீடு அவங்க கொடுக்க முன் வந்திருக்காங்க. ஸோ நல்லா எல்லா வாய்ப்புகளும் நிரம்பி தான் அந்த வீடு வந்திருக்கு பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போக்குவரத்து, ரெண்டாவது வீட்டில் கார் பார்க்கிங், வீடு வசதிகள், பின்னால் ஒரு தொழில் செய்கிற மாதிரி ஒரு செட்டு எல்லாமே இருக்குது. எல்லா வசதிகளும் வந்துருக்குது. சுற்றி குடியிருப்பு இருக்குவான்னு சொல்லியாச்சுன்னா சுற்றி ஃபுல்லாகவே குடியிருப்பு தான். இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா நம்ம மரம் தான். ஸோ இதில் வந்து நல்ல காய்ப்புள்ள திறன் உள்ள ஒரு தென்னை மரமும் நம்ம வீட்டு முன்னால் நிற்கு வீட்டுக்கு பின்னால் நிற்குது. ஸோ எல்லா வசதிகளும் நிரம்பி தான் வந்திருக்குது. இபி போ இபி உங்கள் வாட்டர் சர்வீஸ் எல்லாமே இருக்குது. ஸோ பாருங்கள், மொத்தமே பதினேழு லட்சம் தான் இந்த வீட்டுக்கு கேட்குறாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த மிக மிக குறைஞ்ச விலையில் வந்து இந்த வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், தோப்பு தேடுவோர், எஸ்டேட் தேடுவோருக்கு மிகவும் பயனுள்ளதாக இந்த சேனல் அமையும். Okay friends, thank you.